ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் மகாதேவ்யே ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தமிழ் குரோதி வருட புத்தாண்டு பலன்கள். இந்த குரோதி வருடம் எப்போ பிறக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2024வது வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி விடியற்காலை 2:59 சூரியன் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால புது வருடம் தமிழ் வருடம் பிறக்கின்றது. சித்திரை மாத பிறப்பு. இந்த சித்திரை மாத பிறப்பினால் அனைத்து நண்பர்களுக்கும், அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் அனைத்து விதமான யோகங்களும் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குரோதி வருட பலனை இப்போ நம்ம பகிரப்போகிறோம். இந்த குரோதி வருடத்தில் என்னென்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விசேஷம் இந்த வருஷ ஆரம்பத்திலேயே, அதாவது மே 1ஆம் தேதி சித்திரை மாதம் ஆரம்பித்த உடனேயே குரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த வருஷத்தில் வரக்கூடிய ஒரே ஒரு குரு பெயர்ச்சி மட்டும் இது மட்டும்தான். வருஷ கடைசியில், அதாவது பங்குனி மாதம் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடக்கிறது. வேறு எந்த கிரக பெயர்ச்சிகளும் இல்லை. இந்த வருஷத்தில் 3 கிரகணங்கள் ஏற்படும். சந்திரன் சூரிய கிரகணங்கள் ஏற்படும். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த கிரகணங்கள் எதுவும் இந்தியாவில் தெரியாது. அதனால் நம்ம யாரும் கவலைப்பட வேண்டாம். எந்த விதமான ப்ரிகாஷனரி மெஷரும் எடுக்க வேண்டாம். ஆனால் அந்த கர்ப்பிணி பெண்கள், உடல் ஆரோக்கியம் இல்லாதவர்கள், குழந்தைகள்லாம் கவனமாக இருக்கணும், வெளியில் போகக்கூடாதுங்கிற எந்த விதமான கட்டுப்பாடும் இந்த வருஷம் கிரகணத்துக்கு இல்லை. அதனால் நீங்கள் தாராளமாக இருக்கலாம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவான பலன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷ ஆரம்பத்தில் கிரக நிலவரத்தை நம்ம தெரிஞ்சுட்டா இன்னும் விசேஷமாக இருக்கும். மேஷ ராசியில் வந்து சூரியன் குரு சேர்க்கை ஏற்படுகின்றது இந்த வருஷ ஆரம்பத்தில். மிதுன ராசியில் சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறாரு, தினகிரகம்னு. 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேது இருக்கார். கும்பராசியில் சனி செவ்வாய் சேர்க்கை, காலபுருஷ தத்துவத்தில் லாபஸ்தானத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை. இது ஒரு நல்ல அமைப்பு. ஆனால் இந்த அமைப்பின் மூலமாக யுத்தம் சார்ந்த விஷயங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நெருப்பு அல்லது ரத்தம் சார்ந்த சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பல நன்மைகள் பாரத தேசத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது. அதே சமயம் மீன ராசியில் சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கார். சுக்கிரனோட ராகுவும் புதனும் சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து புதன் நீச்சஸ்தானம். ஸோ மீன ராசிங்கிறது வந்து புதனுக்கு நீச்சஸ்தானம். உச்ச கிரகத்தோடு சேருகின்ற ஒரு நீச்ச கிரகம் நீச்ச பங்கத்தை ஏற்படுத்துகின்றது. அதனால் காரிய வெற்றி ஏற்படும். உலக அளவில் பாரத தேசத்தோட புகழ் ஓங்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கடனை அடைத்து அடுத்தவர்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு புதிய திட்டங்களையும் சட்டங்களையும் கொண்டு வருவதற்கு ஆட்சியாளர்கள் முயற்சி செய்து வெற்றி காண்பார்கள். அது மக்களுக்கும் நன்மை ஏற்படுத்தும்.
ஒரே ஒரு விஷயத்தில் மக்கள் பொறுமையாக இருக்கணும். என்ன அப்படின்னு கேட்டால் எலக்ட்ரிசிட்டி மற்றும் தண்ணீர், இது ரெண்டுலேயும் பொறுமையாகவும் இருக்கணும், கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா இந்த வருஷம் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் தண்ணீர் தேவை அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். கல்வித்தரம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதனால் படிக்கிற குழந்தைகளுக்கு எந்த பாதிப்பும் வராது. அரசாங்கம் கொஞ்சம் புதிய திட்டங்களை செயல்படுத்துவார்கள். அதே சமயம் பார்த்திங்கன்னா விளையாட்டு, கலை, மீடியா சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த குரோதி வருஷம் இருக்க போகிறது. விவசாயம் சார்ந்த தொழிலில் வந்து ஒரு சின்ன தடுமாற்றம் ஏற்படும். கொஞ்சம் கஷ்டப்பட்டால் மட்டும்தான் விவசாயம் செழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால. ஆனால் இந்த தண்ணீர் பற்றாக்குறை எல்லா நகரத்திலும் ஏற்படாது, ஒரு சில இடத்துல மட்டும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஆண்டு அப்படிங்கிறது வந்து இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து பெண்கள் ஆதிக்கம் உள்ள ஆண்டாக இருக்கும். உங்களுடைய உயர்வுக்குண்டான முயற்சிகளில் ஏதாவது ஒரு பெண் உங்கள் வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒன்றா உங்கள் மனைவி இருப்பாங்க, ஒன்றா உங்கள் பெண் இருப்பாள், குழந்தை இருப்பாள், இல்லாட்டி அம்மா இருப்பாங்க, இல்லாட்டி சகோதரி இருப்பாங்க, இல்லாட்டி காதலி இருப்பா, இல்லாட்டி எதுவுமே இல்லை ஒரு நண்பியாக ஒத்தி ஒரு பொண்ணு இருப்பாள். என்னோட நண்பன் அப்படின்ட்டு அந்த பொண்ணு உங்களை உயரத்துக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாள். அப்படிப்பட்ட அமோகமான பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி வருடம் இருக்குது. அந்த குரோதி வருடத்தில் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகிறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி. அன்பிற்குரிய மேஷராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருட ஆரம்பத்தில், அதாவது குரோதி வருட ஆரம்பத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வந்து சனியோடு சேர்ந்திருக்காரு லாபஸ்தானத்தில். கடின முயற்சி ஏற்பட்டால் மட்டுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஆனால் கவலைப்படாதீங்க, ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகிறாரு. இந்த வருஷ கடைசியில் பங்குனி மாதத்தில் சனி லாபஸ்தானத்திலேருந்து விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்களுடைய அயல்நாட்டு தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷத்தில் சனி வக்கரகதி அடைகிறாரு, குருவும் வக்கரகதி அடைகிறாரு. இந்த காலகட்டத்தில எல்லாம் குரு வக்கரகதி அடையும் பொழுது உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். இந்த வருஷ ஆரம்பத்தை பொறுத்த வரைக்கும், ஏன்னா வருஷத்தை மூணாக பிரிச்சுக்கணும். அதாவது முதல் 4 மாதங்கள், நடு 4 மாதங்கள், அடுத்து கடைசி 4 மாதங்கள் அப்படின்ட்டு பிரிச்சுக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முதல் 4 மாதங்கள் அமோகமான பலன்களை கொடுக்கும், வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. என்ன கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தியாகும். அந்த சமயத்தில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் சற்று தடுமாற்றத்தை ஏற்படுத்தும், அனாவசியமான எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். குடும்ப தலைவிகள் வருமானத்தை சந்திப்பார்கள். வருமானத்தை ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும்.
வருட நடுவாந்திர வருடத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது இரண்டாவது 4 மாதங்கள் அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தினால பயத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வருஷ கடைசி 4 மாதங்கள் உங்களுக்கு வருமானம் மீண்டும் அதிகரிக்கும். எதிர்பார்ப்புகள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் அறிவாற்றல் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதனால் உங்களுடைய மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். சுய தொழில் செய்பவர்கள், வியாபாரிகள் இவர்களுக்கெல்லாம் வருமானத்தை தரக்கூடிய ஆண்டு. எப்போ நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் 4 மாதங்கள் விட்டுருங்க. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி ரொம்ப சூப்பரான மாதங்களாக இருக்கும். ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த 4 மாதங்கள், அதாவது ஆகஸ்ட் 15 தேதியிலேருந்து கார்த்திகைங்கிறது வந்து டிசம்பர் 15 தேதி வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஆகஸ்ட் டு டிசம்பர் மட்டும் நீங்கள் கொஞ்சம் பதட்டப்படாமல் இருக்கணும், பயப்படாமல் இருக்கணும். செய்யக்கூடிய காரியங்களில் நேர்மையை கடைபிடித்தால் போதும். கடைசி 4 மாதங்கள், அதாவது தமிழ் மாதத்தில் கடைசி 4 மாதங்கள், மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானத்திற்கு குறைவு இருக்காது, ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்காது. ஆனாலுமே ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த சமயத்தில் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயத்திலோ இல்லை முதலீடுகள் சார்ந்த விஷயங்களிலோ பதட்டப்படாமல் இருந்தாலே இந்த வருஷம் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும், குரோதி வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசி நண்பர்களுக்கு சற்று முன்கோபம் நிறையா இருக்கும். அதனால கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கோங்க. பதட்டம் அடையாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா பதறின காரியம் சிதறம்னு பெரியவா சொல்லியிருக்கா. நீங்கள் பெரியவா சொல்கிற பேச்செல்லாம் கேட்டீங்கனாலே பாதி சக்ஸஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த வருஷத்தில் உங்களுக்கு உழைப்பு அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, இந்த வருஷ கடைசியில், அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 வருஷம் பங்குனி மாதத்துலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமயத்தில் சனி உங்களுக்கு விரயஸ்தானத்துக்கு வராரு. ஏழரை சனி ஆரம்பம். ஆனால் ஏழரை சனி ஆரம்பித்தாலும் உங்களுக்கு கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான யோகம், கடல் கடந்த வாணிபம் வெற்றி அடைவது, இப்படி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிம்பிள், தூக்கத்தை குறைச்சி உழைப்பை அதிகரிப்பீர்கள். அதற்குண்டான வருமானத்தை பெறுவதற்கு கடினமான முயற்சி எடுத்தால் நல்லது. ஒரு 3 மாதம், அதாவது 2025 மார்ச் 29லேருந்து ஏப்ரல் மே மாதம் வரைக்கும் சனியின் பார்வையில் குரு இருப்பார். அந்த சமயத்தில் உங்களுக்கு செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு சில முதலீடுகள் செய்வதில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருட ஆரம்பத்தில் நீங்கள் சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. அதே சமயம் இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடி வருகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால குரோதி வருடம் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். என்னென்னா, இந்த வருஷத்தில் நிறைய பேர் வந்து சில பேர் தப்பாக சொல்கிறாங்க, இந்த வருஷத்தில் முகூர்த்த நாளே ரொம்ப கம்மியாக இருக்குன்ட்டு. முகூர்த்த நாள் இருக்குது, ஆனால் நமக்கு தான் நேரம் பொறுமையாக இல்லை. அதனால் இந்த வருடம் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். அதனால் இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்துக்கு வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடி பித்திருக்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு முயற்சி பண்ணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு எப்பேற்பட்ட சிக்கலை வந்தாலும், சிக்கலை கொடுத்தாலும் இந்த பித்திருக்களின் ஆசீர்வாதமும் குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு அனுகூல வெற்றியை தந்து நீண்ட நாட்களாக தோல்விகளை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு புதிய வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி வருடம் இருக்கும்.